ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்சி. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தான். மிடில் ரேஞ்சிலான சொப்பன சுந்தரி ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மூணு டிசைனு, ஒவ்வொரு டிசைன்லேயும் அஞ்சு கலர்னு சொல்லிட்டு மொத்தம் பதினஞ்சு கலர் இருக்குது. அப் டு எண்டு உள்ளையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு WhatsApp பண்ணிக்க. இவங்களோட லொக்கேஷனையும் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. இப்போ வேறு என்ன டிசைன் வந்திருக்குது?
பாய் இப்போ வந்து பாருங்க பாய், இதுதான் பாய் சொப்பன சுந்தரி.
அது சரி, அதுக்கு ஒரு
இதுதான் சொப்பன சுந்தரியில் வந்து இப்போ புதுசாக வந்துருக்குது.
அது சரி,
இது வந்து சின்ன மெட்டீரியல், ஆனால் ஃபுல்லாக வந்து மேலே ஒரு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. மற்ற எல்லாம் ஃபுல்லாக பூ டிசைன், எல்லாம் பிளாக் பேக்ரவுண்டு தான் ஃபுல்லாக.
ஆ அது சரி அது சரி. ஆ இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது வந்து உங்களுக்கு பாய் உங்களுக்கு வந்து இது ரேஞ்ச் வந்து ஒன் ஃபார்ட்டி வரும் பாய். இது ஆமாம், வெறும் ஜப்பான் தான் பாய்.
ஆ இதுவும் ஜப்பான் தான்.
அதிலே போட்டுருப்பாங்க பாய் இல்லையா?
ம்
இதே மாதிரி ஜப்பான் தான். இது ஃபஸ்ட்டு கலர். இது எல்லாத்துலேயும் மூணு மூணு செட்டு, எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
சரி சரி. ஆ
இது செகண்ட் கலர், இது
அது சரி.
இது ரெண்டாவது கலர். இது ஒரே டிசைனு, கலர் மட்டும் தான் வேறு,
ஒரே டிசைனு இது. ஆ நம்மள பூவை வந்து க கராமலாம் இல்லாமல் ஒரே மாதிரியே இருக்குது.
ஒரே மாதிரி இருக்குது. இது மூணாவது டிசைன், இது பிளாக்கு.
ம் அது சரி.
ஆனால் மோஸ்ட் எல்லாமே பேக்ரவுண்டு ஃபுல்லாக பிளாக் கொடுத்துருப்பாங்க. இது பூ மட்டும் தான் மாறி மாறி வரும் உங்களுக்கு.
ஆ ஆ அது சரி அது சரி. இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். இது ஆமாம் ஆமாம், ஒன் ஃபார்ட்டி.
ஒன் ஃபார்ட்டி.
இது இவ்வளோ இவ்வளோ சீப்பாக பற்றிலாம் போய் கம்பியை பற்றிலாம் மெட்டல் ரெண்டு பெரிய மூணு மெட்டல் கம்பி வரும் உங்களுக்கு.
அது சரி. ம் ம்
ஃபுல்லாக எல்லாமே வந்து பூ வந்துடும்.
அது சரி அது சரி.
எல்லாம் பூங்குருங்க. இந்த டிசைன் ஃபுல்லாக பிளாக் பேக்ரவுண்டு ஃபுல்லாக பூ, பேக் வந்து பிளாக் வந்துடும்.
ம்
ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக இது போட்டுருவாங்க, பூ போட்டுருவாங்க.
அது சரி அது சரி.
இது வந்து நாலாவது கலர், அஞ்சாவது கலர். இது
ம் இது எல்லாம் டார்க் கலர் தான்.
இது க்ரீன், எல்லாம் டார்க் கலரு.
ஆமாம், எல்லாம் டார்க்காக கேட்குறவங்களுக்கு டார்க்கு.
ஆமாம், பிளாக் வந்து கொடுத்துட்டு மேலே வந்து பூ கொடுத்துருவாங்க. இது இதில் வந்து ரெண்டாவது டிசைன் இருக்குது.
ஆ
இது அதே சொப்பனா சுந்தரில் இது ரெண்டாவது டிசைன், ஆஃப் அண்ட் ஆஃப்.
ஆ
இது மேலே வந்து கீழே வந்து பிளாக்கு, மேலே வந்து மயில் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
அது சரி.
இது இது ஆஃப் கலர், இது ஆஃப் அண்ட் ஆஃப். இது இதுலேயும் அஞ்சு கலர் இருக்குது.
ஆ
இது ஃபஸ்ட்டு கலர். இது
ஆ
இது வயலட்டு. இது பாருங்க,
அது சரி. இதெல்லாம் லைட்டாக இருக்கா?
பார்த்தீங்களா கலரா?
ம்
ஒரு செட்டு டார்க்கு, ஒரு செட்டு லைட்டு, அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது இது ரெண்டாவது கலர்.
அது சரி அது சரி. ஆ
அது ஆஃப் அண்ட் ஆஃப். இது வயலட்டும் டார்க்கு லைட்டும், ம் டார்க் வயலட்டு லைட் வயலட்டும் கொடுப்பாங்க.
ஆ ப்ளூ லைட்டாக அது. சரி சரி.
அது இது செகண்ட் கலர்.
ஆ ஆ
இது இது தேர்டு. இது
ஆ இது இது என்ன இது என்ன கலர் பாய்?
இது வந்து லைட் ப்ளூ, உங்களுக்கு வந்து டார்க் ப்ளூ மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆ
இது இது மூணா இது மூணாவது கலர் இது. அதில் இது நாலாவது கலர் இது.
சரி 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 சரி.
இந்த இருக்குது. இது போகிறது வந்து சொப்பன சுந்தரம் ரெண்டாவது டிசைன் இது.
ஆ ஆ.
ரெண்டாவது டிசைனில் நாலாவது கலர் இது.
ம் ம்.
ரெட்டு டார்க் பிளாக்கும்.
அது சரி அது சரி.
இது ஒரு டிசைன் இலையை போட்டிருப்பாங்க, டாட் டாட்டாக வச்சு இந்த மாதிரி இலை வச்சு கீழே வந்து பெரிய பூ போட்டு.
ஆ ஆ. நாலு கம்பி வந்திருக்கு.
ஆமாம்,
ம்.
மூணு கம்பி வரும் உங்களுக்கு.
மூணு கம்பி கீழே, மேலே ஒரு கம்பி வருதுல்ல, நடுவில் ஒரு கம்பி.
சின்னமே மூணு கம்பி இருக்கா, ஃபுல்லாக மூணு கம்பி வரும் உங்களுக்கு. மே நடுவில் ஒரே ஒரு கம்பி தான் கொடுத்துருப்போம். சின்ன மெ மெட்டல் சின்னதாக தாங்கன்னு கேட்பாங்களா ஒரு சிலருக்கு வந்து மெட்டல் ஜாஸ்தி இல்லாமல் மீடியமாக தாங்கன்னு கேட்பாங்களா, அவங்களுக்கு மாதிரி கொடுக்குது.
ஆ ஆ.
இது அஞ்சாவது கலர் இது.
அது சரி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கா?
இது டா பிளாக்கு, இது ஒரு க்ரீனு,
ம். அது சரி அது சரி. ம், இது புது மாடலாக தான் இருக்கு.
இது புதுமை. இது
ம்.
இது வந்து சொப்பன சுந்தரில் மூணாவது டிசைன்.
அது சரி.
இந்தாங்க, இது லைட் எல்லாமே லைட் கலர் இது.
பதினஞ்சு கலர் வச்சுருக்கீங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் மாடலில்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் மொத்தம் வரும்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு.
இது ரெண்டாவது கலர் ரெட்டு, மெரூனும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
இது dark blue violet, dark blue light blue கலந்த மாதிரி இருக்குது. இது மூணாவது மூணாவது கலர் இது.
ம் ம்.
சொப்பன சுந்தரி மூணாவது டிசைன் இது. இது வந்து நாலாவது கலரு க்ரீனு.
அது சரி அது சரி. ம் ம்.
ஒரு செட்டு ஃபுல்லாக பை பதிலாக பதினஞ்சு தாக்கா அப்படியே மேலே கிடக்கு பாருங்கள்.
ஆ
பெருநாளைக்கு வந்து இறங்குனதில் வந்து பதினஞ்சு தாக்கா அந்த இருக்குது. சொப்பன கடைசி தாக்கா அந்த இருக்குது.
ம். ஆ.
இதுதான்.
அது சரி.
இது வந்து ஆஷு பிளாக்கு.
ம்.
சொப்பன சொன்ன மூணாவது டிசைனில் வந்து அஞ்சாவது கலரு.
ஆ. அது சரி அது சரி.
பாருங்க, பதினஞ்சு கலரையும் பாருங்க. இப்போ அப்படியே நீங்கள் பார்த்து பதினஞ்சு கலர் அப்படியே இருக்குது பாருங்கள் வரிசையாக.
அப்படியே.
பதினஞ்சு கலர் இருக்குது. வந்த டிசைனில் நோன்பு பெருநாளைக்காக நோம்புக்காக வந்தது.
ம்.
சின்ன விலை விலை கம்மியில் இது.
விலை கம்மி.
ஆமாம், சின்ன மெட்டல் இது. பதினஞ்சு தாக்கா அப்படியே ஃபுல்லாக கிடக்குல. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு.
ம்.
மூணு டிசைன்லேயும் அஞ்சு அஞ்சு கலர், எல்லாத்துலேயும் மூணு டிசைன் அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
நூற்றி நாற்பது கிராம்ஸ் தான்.
எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் வரும், எல்லாத்துலேயும் இருக்குது.
ஆ.